Hi guys, welcome to our PG channel. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் நடந்த சண்டையில் மூக்க நுழைச்ச விஜயா வந்து நேற்று மகனுக்காக நியாயம் கேட்டு ரோஹிணிகிட்டையும் சண்டை போட்டுட்டாங்க. அதனால் கோபமான ரோஹிணி எல்லா விஷயத்தையும் போய் சின்ன பிள்ளை மாதிரி உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவியா, அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லி மனோஜிட்ட முறைச்சிக்கிட்டு போய் ரூம் கதவை அடைச்சிக்கிட்டாங்க. அப்போ அண்ணாமலை ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது முத்து எங்கே அப்படின்னு மீனாட்ட கேட்குறாரு. அவங்க காலையிலே வெளியே போயிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்கிறா. அப்போது மனோஜும் விஜயாவும் ஆமாம் பெரிய தொழிலதிபர், காலையிலேயே வேலைக்கு போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. உடனே மீனா அவர் நினச்சாருன்னா அந்த அளவுக்கு சம்பாதிப்பார், ஒரு நாள் நாங்களும் நிறையா சம்பாதிப்போம் அப்படின்னு சவால் விடுறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து வந்து ஒரு கட்டிலோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதென்ன வித்தியாசமாக பார்க்க அழகாக இருக்கே அப்படின்னு ஹாலில் இருந்து எல்லோரும் பார்க்குறாங்க. இது என்ன கட்டில் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வெளிநாடு போக இருக்கிறாரு, அதனால் அந்த கட்டிலை கம்மி விலையில் காசு கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதற்கு ரோஹிணி இங்கெல்லாம் எங்கே இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அப்போ எல்லாரும் முத்துவையும் மீனாவையும் கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ முத்துவும் பாட்டு பாடி அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறாரு. மறுபக்கம் ஸ்ருதியும் ரவியும் வீட்டுக்கு வராங்க. கட்டிலை பார்த்தோன்னே ஸ்ருதிக்கு மேலே ஏறி குதித்து சந்தோஷப்படுறாங்க. உடனே விஜயா குரல் கொடுக்கும்போது கீழே இறங்கி வந்து கட்டில் நல்லா இருக்குது, நல்ல உட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. அப்போ வந்து ரவி சொல்கிறாரு, கப்புள்ஸ் ஈவெண்ட் நடக்க போகுது, அதில் ஜெயிச்சாங்கன்னா 1 லட்ச ரூபாய் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த ஜோடிக்கான 1 லட்ச ரூபாய் தர்றாங்க அப்படின்னு. உடனே மனோஜ் சொல்கிறாரு, நாங்கள் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு கப்புள்ஸ் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு உடனே முத்து இல்லை, உலகத்திலே சிறந்த ஜோடி நாங்கள் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கடைசியில் போட்டியில் ரெண்டு பேருமே ஜாயின் பண்ணி வின் பண்ணாங்களா இல்லையா, முத்து தான் வின் பண்ணுவார், அதை இப்போ காட்டலை. தொடர்ந்து எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank.